எல்லா சொந்தங்களும் வணக்கம். நான் கோவை மேஸ்திரி. அஹ் முழு வீடியோ பாருங்கள், முக்கியமான வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
பில்டிங்கில் என்னென்ன குறை அது டீட்டெயில் ஃபுல்லாக தெரியும். வாங்க வீடியோ பார்ப்போம்.
எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. அஹ் நம்ம வந்து பூசுறதுக்கு முன்னாடி பூச்சி வேலைக்கு என்ன மெட்டீரியல் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பூசுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எலக்ட்ரிக் லைன் இதெல்லாமே தெளிவாக செக் பண்ணி க்ளியர் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாகவே புள்ளி வச்சு விட்ருங்க. புள்ளி வச்சுட்டு ஃபுல்லாகவே வந்து ஓஸு போட்டு ஃபுல்லாகவே தண்ணி அடித்து விடணும். ஃபுல்லாகவே தண்ணி அடித்து விட்டக்கப்புறம் நல்லா சிமெண்ட்டு பால் வந்து நல்லா கரைச்சிக்குங்க. கரைச்சி விட்டு அந்த புள்ளி அடித்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் சிமெண்ட் பால் நல்லா அடித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த சீலிங் வந்து கீழே உதிராமல் நல்லா க்ரிப்பாக பிடிச்சிருக்கும். அதே மாதிரி நீங்கள் மிக்சிங் அதே மாதிரி தான். இருபது இருபத்தி ரெண்டில் போடுறாங்க, அப்படி போடக்கூடாது. பதினேழு தான் நான் வந்து சீலிங்க்கு போடுறது. பதினேழு பதினாறு தான் போடுவேன். நல்லா க்ரிப்பாக இருக்கும். ஏன்னா மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு நம்ம தெளிவாக போட்டால் தான் வேலை சுத்தமாக இருக்கும். அடுத்தடுத்து வேலைக்கு கூப்பிடுவாங்க. நம்ம வேலையெல்லாம் குறையில்லாமல் இருக்கும். அதே மாதிரி என்ன என்னோடய கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்தளவுக்கு என்னோடய ஆட்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து என்ன மாதிரியே திறமைசாலி தான். எப்படின்னு சொன்னீங்கன்னா வேலை தெரியாதவங்களும் நான் வேலை பழகி கொடுத்துருவேன். அப்போ மேசன்னா மேசன் மட்டும் பண்ண மாட்டாங்க. அவங்க சென்ட்ரிங் பண்ணுவாங்க, எலக்ட்ரிக் பண்ணுவாங்க, ப்ளம்பிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி ப்ளம்பர், எலக்ட்ரிஷியன், மேசன் ஒர்க் பண்ணுவாங்க, மம்டியில் ஒர்க் பண்ணுவாங்க. எல்லாமே நேர்ந்து கலந்து செய்வோம். அதனால் எங்கள் வேலை வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ஒரு குறை இல்லாமல் பக்காவாக போட்டுருவோம். இப்போ எல்லாமே அவ்வளோ தெளிவாக செஞ்சிட்ருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது அது இந்த தூக்கு பார்க்குறவங்க கூட மம்டியால் தான். அவருக்கு ஒன்றுமே தெரியாமல் அவரை கூட நான் உருவாக்கியிருக்கிறேன். அப்போ அங்கே கீழே எடுத்து கொடுக்குறவரு அவரும் எலக்ட்ரீஷியனு, அவரும் அந்த வேலை செய்வார். எல்லாமே நேர்ந்து கலந்து செய்கிறதுனால அவருக்கு வேலை இல்லாமல் கரெக்டாக எல்லா வேலையும் நேர்ந்து கலந்து அப்படியே போயிட்டே இருக்கும். அதேமாதிரி பூச்சி வேலை அதே மாதிரி தான். மா மாலில் பக்காவாக பார்த்துக்குவோம். நல்லா மூளை மட்டும் கரெக்டாக பார்த்து நூலை வச்சு விட்டு கரெக்டாக தூக்கு பார்த்துட்டு அப்போ தான் நம்ம பூசுவோம். ஏனோ தானோ பூச மாட்டோம். நம்ம வேலையில் அவ்வளோ தெளிவாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி மட்டம் அதே மாதிரி தான். சீலிங்லாம் லெவல் பக்காவாக இருக்கும்.